வணக்கம். நேற்று நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் பிடிச்ச மழை காலையில் வரைக்கும் பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. காலையில் வரைக்கும் என்ன, மத்தியானம் வரைக்கும் மழை தான். நல்ல கடுமையான மழை. சரி, கொஞ்சம் மழை தண்ணியை குடிக்கிறதுக்காக பிடிக்க சொன்னேன், பிடிச்சி வச்சாங்க. அப்படியே கொல்லை பக்கம் வந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரு கிளிப்பிங் தான் எடுத்தேன். எல்லாம் வேலையெல்லாம் பண்ணணும். எடுத்துகிட்டு அப்புறம் வந்து இட்லி ஊற்றினேன். இட்லி வந்து சூப்பராக இருந்தது. நல்லா மழைக்கு அதுக்கும் சூடாக சாப்பிடவே நல்லா இருந்துச்சு. இட்லியோட தேங்காய் சட்னி அரைச்சேன். வந்து தேங்காய் சட்னியும் கொஞ்சம் நேற்று காலையில் வச்ச பரங்கிக்காய் சாம்பார் இருந்தது, அதுவும் தான் வச்சேன். ரெண்டும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் மதியம் வந்து சாதம், நெய் வந்து, அப்புறம் சாம்பார். சாம்பார்னால் பரங்கிக்காய், வெண்டைக்காய் எல்லாம் போட்டு ஒரு சாம்பார். மதியம் ஒரு ஒன்று ஒன்றரை மணி வரைக்கும் மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. அதோட அந்த சாம்பாரை வந்து கருவேப்பிலை தாளித்து சூப்பராக இருந்துச்சு. அந்த மணம் வந்து அப்படி நல்லா இருந்துச்சு. மழைக்கு அதுக்கும் நல்லா மூக்கை அப்படி ஒரு வாசனை நல்லாவே இருந்தது. பரங்கிக்காய் வெண்டைக்காய் சாம்பாரும், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், அவரைக்காய் பொரியல் செஞ்சுருந்தேன். ரெண்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பன்னெண்டு மணிக்கு, பன்னெண்டே காலுக்கு தான் வந்தேன். ஒரு ஒன்றே காலுக்கு சமைச்சி முடிச்சுட்டு, காயெல்லாம் இன்றைக்கி இங்கே ஓர்படி அரிஞ்சு கொடுத்தாங்க. அதனால்.